பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிரிந்த காதலன் மனைவியை வசியம் செய்ய பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து லவ்வில் வந்து ஏமாந்துருப்பீங்க, காதலில் வந்து ஏமாந்துருப்பீங்க, சரிங்களா? ஒரு வருடம் ஆகட்டும் பத்து வருடம் ஆகட்டும் லவ் பண்ணியிருப்பீங்க. நல்லா தான் சாமி பேசிகிட்டு இருந்தாங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல, வேற ஒரு பெண்ணு கூட தொடர்பு குடும்பம் போயிட்டாங்க. இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேருக்கான இது ஒரு பதிவு தான், சரிங்களா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இதுக்கு அவங்களுடைய ஃபோட்டோ, பெயர், பிறந்த தேதி இது மட்டும் இருந்தால் மட்டும் போதும்ப்பா. இன்றைக்கி பூஜைகள் முடியுதுன்னா நாளையிலேருந்து பன்னெண்டு நாள் கணக்கு. எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் உங்கள் காலடியில் விழுந்து கிடப்பாங்க, சரிங்களா? நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்கிறது ஒரே விஷயம் தாங்க, சாமி என்னால் வாழவே முடியல, அவங்கள வந்து ரொம்ப வந்து மனதளவில் விரும்பினேன், அவங்க வந்து வந்து போயிட்டாங்க, நான் சாக போகிறேன் சாமின்னு சொல்கிறீங்க. சாகிறது மட்டும் தீர்வு இல்லைப்பா. பூஜைகள் மூலயமா உங்களோட அனைத்து பிரச்சனையும் சரி செஞ்சு தான் வச்சுட்டு பண்ணியிருக்கோம், சரிங்களா? கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க. இந்த வசியம் செய்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெளிவாக பேசி அனுப்புங்கப்பா. நன்றி.